உட்கார வீடு இல்லை, குடிக்க ரேஷன் அரிசி கஞ்சி கூட வழி இல்லை. நான் வெள்ளாமை வைக்க போனேன், காணம் போட போனேன். போகவும் நீ அடுத்து வரட்டும். அந்த அதிகாரி பட்டா தர மாட்டேங்கிட்டு நாங்கள் நடையா நடந்து தவிச்சு போனோம்.
Theni அடுத்த வீரபாண்டி கிராமத்தில் சாலை ஓரத்தில் குடிசை அமைத்து வசிக்கும் குருவம்மாள் என்ற மூதாட்டி தங்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்துக்கு பட்டா வழங்காமல் அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் விளக்கம் கேட்டபோது குருவம்மாளின் நிலம் உட்பட பட்டியலினத்தவருக்கு வழங்கப்பட்ட நிலங்களை அரசியல் கட்சியினர் சிலர் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர் என்றும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார்.
என் பேர் குருவம்மா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் பொன்னையா. நான் விவசாயம் பண்ணி சோளம் கம்பு போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பையங்க பூரா சின்ன சின்ன பையங்க அங்கிட்டு இங்கிட்டு வகுத்து கொண்டு போய் போயிட்டாங்க. இப்போ ஆளாகி அதாவது வந்து எனக்கு வீடு இல்லை வாசல் இல்லைன்னு சொல்லி என் பிள்ளைங்க மயங்கி தவித்து கிறங்கி போய் வந்து இப்போ அவங்க பார்க்குறாங்க. எனக்கு ஒரு நெ நிலமை இல்லை, உட்கார வீடு இல்லை, குடிக்க ரேஷன் அரிசி கஞ்சி கூட வழி இல்லை. அலையிறேன் நானாக அலையிறேன். இப்போ தான் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துருக்குங்க. ஒன்று சேர்ந்து எப்படியாவது நம்ம இந்த இடத்துக்கு போயிடணும், நம்ம நல்லா இருக்கணுமான்னு எல்லாம் வந்து கேட்குறாங்க ஐயா. வீட்டுக்காரர் இறந்த புதுசில் நான் வெள்ளாமை வைக்க போனேன், காணம் போட போனேன். போகவும் நீ அடுத்து வரட்டும். நான் ஒருத்தியாக போனேன். பயந்து ஓடி வந்துட்டேன். வந்து அப்படியே நானும் விட்டுட்டேன். பிள்ளைங்கெல்லாம் சின்னதாக அங்கிட்டு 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 வயிற்று கொண்டு ஓடி போயிடுச்சு திருப்பூர் அங்கிட்டு இங்கிட்டு. நானாக இருந்தேன். அவங்க அவங்க அங்கே அங்கே வளர்த்து வளர்த்துக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க. இந்த அதிகாரி பட்டா தர மாட்டேங்கிட்டு நாங்கள் நடையா நடந்து தவிச்சு போனோம். தர மாட்டேங்கிறாங்க, பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டா இருந்தால் என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வழியாகும். ஒன்றும் இல்லாமல் குடிக்க கஞ்சி இல்லாமல்.
வீரபாண்டி பஞ்சாயத்தில் வீரபாண்டி பஞ்சாயத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பார் ரெண்டு என்று சொல்லக்கூடிய அந்த சர்வேயில் இருக்கக்கூடிய பொன்னையா என்பவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வழங்கப்பட்ட அந்த இடம் பஞ்சமி நிலமான பொன்னையா என்பவருக்கு வழங்கப்பட்டது. அந்த பொன்னையாவுடைய மனைவி குருவம்மாள் அவர்களும் இன்றமும் உயிரோடு இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நான்கு வரை அங்கே விவசாயம் செய்திருக்கிறார். விவசாயம் செய்வதற்கான அத்தனை சான்றுகளுமே இருந்திருக்கிறது. ஆக ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி மூணு, எண்பத்தி நாலு இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இதற்கு இடையில் இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் சிலர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னையாவையும் குருவம்மாவர்களையும் அங்கிருந்து துரத்தி அடித்து அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து அந்த இடங்களை போலியாக சில பட்டாக்களை தயார் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் அவருடைய பேரன்கள், அவருடைய வாரிசுகள், இப்போ குருவம்மாள் பொன்னையாவுடைய வாரிசு பேரன்கள் இன்றைக்கு அதெல்லாம் ஆய்வு செய்து ஆர்டிஐ மூலமாக அந்த தகவலை பெறப்பட்டு அது பொன்னையா பெயரில் தான் இப்போதும் இருக்கிறது என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். இடையில் அது தரிசு நிலம் என்று அரசு அதிகாரிகளால் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எண்பத்தி நான்கு வரை ரெண்டாயிரத்தி நான்கு வரை விவசாயம் செய்யப்பட்ட அந்த நிலத்தை தரிசு என்று பொய்யான ஆவணங்களை சில அதிகாரி எழுபத்தி மூணுக்கு பிறகு இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் சில அதிக ஆதிக்க சக்திகளுக்கு கைமாற்றி இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எந்த மாதிரியான கையூட்டு பெற்றார்கள் என்பது ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒன்றுதான். இன்றைக்கும் குருவம்மாள் அவர்கள் அங்கே விவசாயம் செய்த அத்தனை அனுபவங்களையும் அவரால் பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதையெல்லாம் மாவட்ட ஆட்சியரிடத்திலும் இங்கே இருக்கக்கூடிய அலுவ அரசு அதிகாரிகளிடத்திலும் மிக தெளிவாக பேசி அத்தனை ஆவணங்களையும் ஆர்டி மூலமாகவும் நேரடியாகவும் அதை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கும் அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பார் ரெண்டு என்பது பொன்னையா குருவம்மாள் அவர்களுக்கு சொந்தமானது என்பதை மிக தெளிவாக ஆவணங்களோடு நாங்கள் தயார் செய்திருந்தால் கூட இன்றைக்கு டிஆர்ஓ ஜெயபிரபா என்பவர் திட்டமிட்டு அதை தர மறுக்கிறார். இது வந்து உங்களுக்கான இடம் இல்லை என்பது போல பொய்யான தகவலை இன்றைக்கு வந்து வேறொரு நபரின் பெயரில் இருக்கிறது, இது கிரயம் செய்யப்பட்டிருக்கிறது, அடமானம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் போலியான தகவல்களை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே S C S T act section four நான்கின்படி ஜெயபிரபா உள்ளிட்ட யாரெல்லாம் இந்த பஞ்சம் நிலம் மீட்பதற்கு பஞ்சம் நிலத்தை பட்டா வழங்குவதற்கு இடையூறாக இருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் போராட்டமாக மாவட்ட ஆட்சியரிடத்தில் தெரிவிக்க இருக்கிறோம். குருவம்மாள் அவர்கள் ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்டை விட்டுவிட்டு ஆதிக்க சக்திகள் பறித்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த நெடுஞ்சாலைத்துறையில ஒரு புறம்போக்கிலே குடியிருக்கிறார் என்று சொன்னால் இதைவிட ஒரு கேடுகட்ட ஒரு ஜனநாயக நாடு இல்லை என்பதுதான் இதை சொல்ல முடியும்.